Hi hello friends, welcome to Missus Jothi உலகம். இன்றைக்கி தமிழ் புத்தாண்டு. சரி, காலையிலே வந்துட்டு சமையல் வேலைலாம் ஸ்டார்ட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பாப்பா வந்துட்டு நான் வந்து சமைக்கிறேம்மா, நீ கொஞ்சம் எப்படி செய்யறதுன்னு மட்டும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாவ. மற்ற வேலையெல்லாம் நீ பாருன்னு சொன்னால், சரி நம்ம பூஜை ரூம் வேலையை பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு என்னென்ன சமையலுன்றதும் சொல்லிட்டேன் நான். அப்பப்போ வந்துட்டு இது தெரியலன்னு மட்டும் மட்டும் கேட்டாவோ எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் மட்டும் நான் வந்து சொல்லி கொடுத்தேன். மற்றது எல்லாமே வந்துட்டு அவளே தான் செஞ்சாள். பூஜை ரூம் பார்த்திங்கன்னா நேற்றே விளக்கு கழுவுற வேலை அதெல்லாம் முடித்து பொட்டெல்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சாச்சு. பூ வைக்கிற வேலை தான். பூவெல்லாம் வச்சு முடிச்சுட்டு வெளியே வந்துட்டு உருளியில் அந்த புத்தர்கிட்ட வந்துட்டு அதையும் சாமந்தி பூ வந்து வாங்கின்னு வந்திருந்தாங்க ரொம்ப நாள் கழிச்சு. ஸோ சாமந்தி எல்லாம் வச்சுட்டு மாவில் வந்துட்டு எப்பவுமே வருஷ பொறுப்பு அன்னைக்கு மாவில் எப்போவுமே வெளியே வந்து வைப்போம் இல்லைங்களா, அதையும் வச்சு உருளி வந்து டெக்கரேட் பண்ணி முடிச்சாச்சு. வெள்ளி விளக்கில் வந்துட்டு வெளியே ரெண்டு துணை விளக்கு வந்து ஏற்றி வச்சுட்டு உள்ளே குத்து விளக்கு இருக்கும் இல்லையா, அதையும் வச்சுட்டு படையல் வந்து போட்டாச்சு. இன்றைக்கி வந்து டிஷ்ஷு வந்து பார்த்திங்கனாக்கா முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு சாம்பார் இதெல்லாம் தான் வச்சுருந்தேன். அதெல்லாம் அந்த மெனு உங்களுக்கு வந்து அப்புறமா வந்து சொல்கிறேன். சரி, படையலுக்கு டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு அவரும் வந்துட்டு இருந்தார். ஸோ எல்லோரும் வந்துட்டு சேர்ந்து வந்து படைச்சாச்சு. இந்த அம்மா பாருங்கள், சாமி பாட்டு வந்து வச்சிருந்துச்சி ஃபோனில். அதை வச்சுனே கையில் வச்சுனே திரிஞ்சுன்னு இருந்தா. அப்புறம் பெல்லு எடுத்த உடனே அவள் எப்போவுமே வந்து பெல்லு யாருமே நாங்கள் வந்து அடிக்கக்கூடாது அந்த அம்மாவுக்கு வந்து அந்த அம்மா தான் வச்சுன்னு வச்சுன்னு ஆட்டினே உக்காந்துப்பாவோ. சரி, அவளே வந்துட்டு அடிக்கட்டுன்னு சொல்லிட்டு விட்டாச்சு. படைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து படைச்சி முடித்து தேங்காயெல்லாம் உடச்சி உடனே நான் வந்து போய் படைச்சிட்டேன். நான் இப்போது அமிர்தா வந்து தனியாக வந்து விட முடியாது. ஸோ அமிர்தாவையும் கூட கூட்டின்னு போனோம்னா இப்போ வேறங்க அந்த கற்பூரம் தொட்டு இப்படி இப்படி வச்சுக்குவாங்க மேடம், இப்படி இப்படி. ஆனால் தெரியாது அவளுக்கு, கையிலேருந்து எடுத்து இப்படி இப்படி கண்ணில் வச்சுக்கிற மாதிரி பண்ணால் பண்ணி வச்சுக்குவாவோ. அவளுக்கு வந்து இப்படி இப்படி பண்ணணுன்ற எல்லாமே வந்து தெரியுது. ஆனால் தானாக செய்ய சொன்னால் செய்ய மாட்டா. அது ஒருத்தர் வந்து செய்ய சொன்னால் தான் செய்வாவோ. இன்றைக்கி மெனு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுட சுட சோறு வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் பொரியல், கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார், மாங்காய் வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் சாம்பாரில் கடைசி நேரத்தில் நான் போடவே மறந்துட்டேன். பாப்பாக்கிட்டேயும் அது சொல்லவே இல்லை நான். அப்புறம் வெண்டைக்காய் இருந்துச்சு, சரி வெண்டைக்காய் பொடி அரிஞ்சு பொரியல் வந்து பண்ணியாச்சு. அப்புறம் வாழைக்காய் பொரியல். நான் எப்போவுமே வந்து ஒரு கிழங்கு பொரியல் கண்டிப்பாக இருக்கணும். ஒன்று உருளைக்கிழங்கு இல்லை வாழைக்காய் கண்டிப்பாக பொரியல் இருக்கும். இன்றைக்கி வந்து கீரை வந்து செய்யலை, முருங்கீரை. அப்புறம் வந்துட்டு வடை, உளுந்து வடை. எல்லாருக்குமே வந்து வீட்டில் பார்த்திங்கன்னா கார வடை விட உளுந்து வடை தான் ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி வந்து ஸ்பெஷல் பாயாசம் தான் வந்து செஞ்சுருக்கேன். கருப்பு கவுனி அரிசியில் இப்போ வந்து பாயசம் செஞ்சுருக்கேன். வெல்லம் போட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பாயசம் உங்களுக்கு. இது தனியாக எப்படி செய்யறதுன்றதை நான் ஒரு வீடியோ ஒன்று போடுறேன் உங்களுக்கு. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி அது செம்ம. ஏன்னா கருப்பு கவுனி அரிசி வந்து சொல்லுவாங்க, அது வந்து நம்மளுக்கு கேன்சர் வராமல் தடுக்கக்கூடிய ஒரு இது வந்து அதில் இருக்குங்களாம். அதனால் ரெகுலராக எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. சரி, எல்லாம் படைச்சி முடித்து காக்காய்க்கெல்லாம் வச்சு முடிச்சோடனே எல்லோரும் சாப்பிட ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பசங்களுக்கு இலை எடுத்துன்னு வந்து வச்சுட்டு நானும் ஒரு இலை எடுத்துன்னு வந்து வச்சுன்னு சாப்பிட உக்காந்தாச்சு.